Hi friends, welcome back to E S Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அளவு சுடிதார் வச்சு நம்ம எப்படி ஒரு சுடிதார் வந்து கட் பண்ணி எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு லைனிங் துணியை எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம லைனிங்கில் தான் கட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மெயின் கிளாத்தில் கட் பண்ணணும். லைனிங் துணியை வந்து நமக்கு இந்த மாதிரி நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கு லைனிங் எடுக்கும்போது நமக்கு நீளமாக மடித்து ரெண்டாக மடித்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு இந்த லைனிங்கே மடித்து போடணும். மொத்தம் நாலு துணியாட்டு நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களோட அளவு டாப்பை வந்து எடுத்துக்கோங்க. அளவு டாப்பை எடுத்து நம்ம இந்த துணிக்கு மேலே போட்டு பார்க்கும்போது நமக்கு நீளம் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டாப்பை ரெண்டாக மடிச்சுட்டு இதுக்கு மேலே போட்டு பாருங்கள், உங்களுக்கு நீளம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி அந்த துணியை வந்து பக்கம் மாற்றி இன்னொருக்கா இதே போல் நாலாக மடித்து போடுங்க. இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு துணி வந்து பத்தலை, அதனால நான் திருப்பி அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டாக மடித்து அதை வந்து நாலாக மடித்து ம போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி போடும்போது எனக்கு வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கும், அளவு நீளம் வந்து கரெக்டாக இருக்குது. மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு வர்றது மாதிரியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் வந்து நாலு பக்கமும் பின் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இந்த கிளாத்து வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த கொல கொல கிளாத்து மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வந்து நம்ம கட் பண்ணும்போதும் எடு மார்க் பண்ணும்போதும் நமக்கு வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால நான் இந்த மாதிரி நாலு பக்கமாக வந்து பின் பண்ணியிருக்கேன். நீங்களும் பின் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு துணி நவுண்டு போகாது, நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி பின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அளவு சுடிதாரை எடுத்துக்கோங்க. எப்போவுமே அளவு துணி நம்ம அளவு எடுக்க எடுக்கும்போது துணியை வந்து நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நான் துணியை நாலாக மடித்து போட்டிருக்கேன். சுடிதாரில் நமக்கு மடிப்பு பக்கம் எங்கே வருதோ அதே மாதிரி தான் லைனிங் துணிலேயே வந்து மடிப்பு பக்கம் ரெண்டுமே சேமாக இருக்க மாதிரி தான் நம்ம வந்து போடணும். இப்போ இந்த மாதிரி அந்த லைனிங்க்கு மேலே வந்து நான் டாப்பை கரெக்டாக போட்டுட்டேன். ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மொத்தமாக டாப்லேயும் நமக்கு நாலு பக்கம் துணியாக இருக்கும், லைனிங்லேயும் நாலு பக்கம் துணியாக இருக்கும். இப்போ இந்த மடிப்பு பக்கம் இருக்கிறதுல கரெக்டாக அந்த மடிப்பு பக்கம் நமக்கு கரெக்டாக இருக்கிறது மாதிரி போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஷோல்டர் சைடு இருக்குல்ல, அந்த ஷோல்டர் சைடை நேராக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டான அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து க அந்த ஷோல்டரோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நமக்கு அந்த கழுத்தோட அகலம் இருக்குல்ல, அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு அதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம் நேராக. பாருங்கள், இந்த மாதிரி நான் லைன் போட்டாச்சு. இந்த டாப்பில் எப்படி இருக்குன்னா ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து க்ளோஸ் நெக்கு. க்ளோஸ் நெக்குன்னு வரும்போது நமக்கு கண்டிப்பாக ஷோல்டர் ஸ்லோப் போடணும். அதனால் வந்து இதில் ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஷோல்டரோட ரெடி அளவை வந்து நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துக்கலாம். ஷோல்டர் ஸ்லோப் வந்து நமக்கு அந்த டாப்பில் எந்த மாதிரி இருக்குதோ நீங்கள் அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ அளவு டாப்பில் ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்களும் அளவு டாப்பு அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஸ்லோப் கொடுக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து மார்க் பண்ண வேண்டாம். ஆனால் க்ளோஸ் நெக்குன்னு வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்தாகணும். இப்போ எவ்வளோத்துக்கு நமக்கு ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துருக்காங்களோ அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்லோப் வந்து எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தக்கன நான் வரைஞ்சி விடுறேன். இப்போ நம்ம ரெடி அளவு தான் மார்க் பண்ணியிருந்தோம். அதுக்கு மேலே வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அந்த ஷோல்டர் ஸ்லோப் வந்து எப்படி இருக்குதோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த தையலுக்கான அளவில் வரைஞ்சிக்கலாம். அதே போல் செகண்ட் வந்து ரெடி அளவில் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டதுக்கு அப்புறம் அடுத்து கைக்குழியோட ரெடி அளவும் தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக இதில் வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கீழே வந்து கைக்குழியை லைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக இழுத்து விட்டுட்டு நம்ம அதோட ரெடி அளவும் தையலுக்கான அளவையும் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் ரெடி அளவு வந்து மார்க் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அந்த டாப்பு, அந்த சுடிதாரோட டாப் வந்து நமக்கு எந்த மாதிரி வளைஞ்சி இருக்குதோ அதுக்கு தக்கன நம்ம வந்து கரெக்டாக வளைச்சி வரைஞ்சிக்கலாம். அந்த ஓப்பன் சைடு வந்து நமக்கு துணி கொஞ்சம் உள்ளே மடங்கி இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக வெளியே எடுத்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுட்டு நமக்கு ஓப்பன் எதில் இருக்குதோ அதில் வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து கீழே ஓப்பன் வந்து நமக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. நேராக வரைஞ்சிக்கோங்க. இப்போ சில டாப்பில் வந்து நமக்கு அந்த ஓப்பன் வந்து கிராஸில் இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கிராஸில் இருக்கும். சில இதில் வந்து நமக்கு நேராக தான் இருக்கும். நேராக இருந்தால் நேராக வரைஞ்சிக்கோங்க, கிராஸில் இருந்தால் கிராஸில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ எனக்கு நேராக தான் இருக்குது, அதனால நான் நேராகவே வரைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ண அளவு எல்லாமே ரெடி அளவு தான். இதுக்கப்புறம் நம்ம தையலுக்கான அளவு வந்து கண்டிப்பாக விடணும். இப்போ இதுக்கப்புறம்லேருந்து நம்ம வந்து தையலுக்கான அளவு மார்க் பண்ணணும். தையலுக்கான அளவு வந்து நான் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இந்த டேப்பை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணுறேன். அப்போ நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு நம்ம அதில் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போ இடுப்பு சைடும் அதே போல் நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம் சுற்றிக்கும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்படி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். நீங்கள் டேப்பை வச்சு இந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு கரெக்டாக எடுக்கும்போது பாருங்கள், இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிறது எனக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லாமல் சும்மா நம்ம கையை வச்சு மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணாதுங்க. அடுத்து வந்து கீழே வந்து நம்ம மார்க் பண்ணதுக்கு நமக்கு சுடிதாரோட ம ரெடி ஹைட்டு நமக்கு எவ்வளவு இருக்குதோ அதில் இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு நமக்கு கம்மி பண்ணி தான் நம்ம வந்து லைனிங் வந்து கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், எனக்கு சுடிதார் ஹைட்டு இவ்வளவு இருக்குது. நான் அதிலிருந்து ரெண்டரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டரை இன்ச்சு நம்ம எப்போவுமே கம்மி பண்ணி தான் நம்ம வந்து சுடிதாருக்கு ம சுடிதாரோட லைனிங் வந்து கட் பண்ணணும். மெயின் கிளாத்தில் வந்து நம்ம கரெக்டான ஹைட் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிடணும். ஆனால் லைனிங் நம்ம கட் பண்ணும்போது எப்போவுமே அந்த சுடிதாரோட ஹைட்டிலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு நீங்கள் வந்து கம்மி பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கைக்குழியோட அளவை வந்து இந்த கையோட ஆம்ஹோல் இறக்கம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இந்த மாதிரி மா ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு நான் ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நான் அந்த வளைவையும் வரைஞ்சி விட்டுக்கிறேன். அடுத்து வந்து கழுத்தோட இறக்கம் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வச்சுட்டு கழுத்தோட இறக்கம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்போவுமே மார்க் பண்ணும்போது பின் கழுத்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா பின் கழுத்து வந்து கொஞ்சம் இறக்கம் கம்மியாக இருக்குது. எந்த கழுத்து இறக்கம் கம்மியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா துணியை வந்து நம்ம நாலாக மடித்து போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம கழுத்தை கட் பண்ணும்போது இப்போ நல்லா இறக்கம் உள்ளதை வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு துணியிலையுமே சேர்ந்து வந்து நமக்கு கட் பண்ணி எடுத்துருவோம். அப்படி கட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து எந்த அளவுமே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதனால வந்து ஃபஸ்ட்டு எது இறக்கம் கம்மியாக இருக்கோ அதை சேர்த்து வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கைக்குழி உடம்பு எல்லாமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் துணியை ரெண்டாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கழுத்துக்கு தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம இப்போ சேர்த்தே தான் நீங்கள் வச்சு கட் பண்ணிடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம இறக்கம் எந்த கழுத்து கம்மியாக இருக்குதோ அதை வந்து மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு இறக்கம் அதிகமாக வேணுங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழேயும் நான் வந்து ஜாயின் பண்ணி விட்டாச்சு. இனி இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளவு தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் லைனிங்கை. இப்போ வந்து நம்ம லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கிளாத் வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கும்போது நம்ம வந்து சைடு சைடு எல்லா சைடுமே பின் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கொஞ்சம் கூட விலகாது. இப்போ நான் மார்க் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் துணி வந்து விலகவும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இப்போ இந்த மாதிரி நம்ம சுற்றியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஷோல்டர் ஸ்லோப் கொடுக்கும்போது நம்ம எப்படி ஸ்லோப்பாக போட்டிருக்கோமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கழுத்து வந்து ஃபஸ்ட்டு எது இறக்கம் கம்மியாக இருக்கோ அதை கட் பண்ணி எடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதிகமாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடி அளவில் இந்த மாதிரி ஒரு we cut கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் துணியை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து துணியை ரெண்டாக பிரித்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கரெக்டாக மடித்து போட்டதுக்கு பிறகு நம்ம வந்து கழுத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பின் பக்கத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். கட் பண்ணும்போது நம்ம தையலுக்கான அளவில் தான் கட் பண்ணணும். ரெடி அளவில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி இப்போ பின் கழுத்து வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம முன் பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணால் உங்களுக்கு வந்து தப்பு வராது. அதனால துணியை ரெண்டாக பிரித்து எடுத்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. முன்கழுத்து வந்து நான் கட் பண்ணலை. ஏன்னா வந்து முன்கழுத்தில் எனக்கு மெயின் கிளாத்தில் வந்து டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து முன்கழுத்து வந்து நான் கட் பண்ணி எடுக்கலை. இப்போ வந்து மெயின் கிளாத்தை இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டதுக்கு பிறகு அந்த மடிப்பு பக்கம் எந்த சைடு இருக்குதோ அதே சைடு தான் நம்ம வந்து லைனிங் அதுக்கு மேலே போடணும். இப்போது இந்த டிசைன் முடிகிற பாயிண்ட் வந்து நமக்கு ரெடி ஷோ ரெடி ஷோல்டர் அளவாட்டம், அதுக்கு மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கான அளவாட்டம் நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம லைனிங் துணியை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு சைடு எடுத்துக்கோங்க, நமக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்போ பேக் சைடு எடுத்து போட்டாலும் ஓகே தான், ஃப்ரண்ட் சைடு எடுத்து போட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துட்டு நம்ம அந்த துணிக்கு மேலே வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி கரெக்டாக வச்சதுக்கு பிறகு நான் வந்து மெயின் கிளாத் வந்து நாலு துணியாக விட்டே போட்டிருக்கேன். நாலு துணியுமே அப்படியே போட்டிருக்கேன். நம்ம லைனிங் எப்படி மடக்கி போட்டோமோ அதே போலயே நம்ம வந்து ம மெயின் கிளாத்தையும் மடக்கி போட்டிருக்கோம். மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு இருக்க மாதிரி இருக்கணும். ம நம்ம லைனிங்கோட மடிப்பு பக்கமும் மெயின் கிளாத்தோட மடிப்பு பக்கமும் ஒரே சைடு இருந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு துணி விலகும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் சேர்த்து வந்து பின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங்கை நம்ம போட்ட உடனே லைனிங்கோட அளவுக்கே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்ம மெயின் மெயின் கிளாத்தை விட மெயின் கிளாத்தோட ஹைட்டை விட நம்ம லைனிங் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு கம்மி பண்ணி தான் வச்சுருந்தோம். அந்த ரெண்டரை இன்ச்சை நம்ம இதில் வந்து மார்க் பண்ணணும். மெயின் கிளாத்தில் வந்து இப்போ மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அந்த லைனிங்கோட முடிவு பாயிண்ட்லேருந்து கீழே வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணது ரெடி அளவு தான். ரெண்டரை இன்ச்சுங்கிறது ரெடி அளவு. அதுக்கு கீழே வந்து நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சு நம்ம கீழே வந்து சுடிதார் வந்து மடிச்சு தைப்போம்ல, அதுக்காக ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம லைனிங்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணிக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா லைனிங் தான் நமக்கு கரெக்டான அளவு. நம்ம லைனிங்கை வச்சு தைச்சதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து மடித்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இப்போ எனக்கு இவ்வளோ தான் துணி இருக்குது, ஆனால் லாங் ஸ்லீவ் வேணும். அப்போ நம்ம எப்படி கட் பண்ணலான்னா, இப்போ நாலு துணியாக இருக்குது எனக்கு. ஆனால் வந்து சென்டர் வந்து நம்ம அந்த மடிப்பு பக்கமாக இல்லாமல் எல்லா சைடுமே ஓப்பன் மாதிரி தான் இருக்குது எனக்கு. அதனால் வந்து நம்ம இப்போ இதை எப்படி கட் பண்ணி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். துணியை வந்து நாலாக போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஓப்பன் சைடாக தான் இருக்குது, மடிப்பு பக்கம் இல்லை, ஓப்பன் சைடாக தான் இருக்குது. இப்போது நம்ம இதை வந்து கரெக்டான அளவு வச்சு எப்படி லாங் ஸ்லீவுக்கு மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஓப்பன் சைடு இருக்குல்ல, அந்த ஓப்பன் சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக விட்டுட்டு விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த துணி வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக நான் இதே போல் பின் பண்ணியிருக்கேன். பின் பண்ணால் நமக்கு விலகி போகாது. இந்த மாதிரி அரை இன்ச்சு ஃபஸ்ட்டு வந்து நான் விட்டாச்சு. ஏன்னா நமக்கு வந்து துணி வந்து ஜாயிண்டு சைடாக இல்லை, எல்லாமே ஓப்பன் சைடாக தான் இருக்குது. அதனால நம்ம கை தைக்கும்போது சென்டரில் வந்து நமக்கு ஒரு ஜாயிண்ட் வரும். இப்போ நான் அந்த கையை போடும்போது உங்களுக்கு புரியும் பாருங்கள். நம்ம இப்போ இந்த மேலே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவில் இருந்து கையினோட நீளத்தை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் பண்ண அந்த அரை இன்ச்சுக்கு விட்டு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவில் நம்ம கரெக்டாக இப்படி போட்டுக்கலாம். இப்போ அந்த கையோட மேல் பகுதி இருக்குல்ல, நம்ம அந்த மடிப்பு பக்கம் வருதுல்ல, கையோட மடிப்பு பக்கம், அந்த இடத்துல வந்து நமக்கு இப்போ கட் பண்ணுற துணியில் வந்து ஒரு ஜாயிண்ட் வரும். அந்த துணியை வந்து நம்ம ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறம் தான் கை வந்து தைப்போம். இப்போ நம்ம இந்த மாதிரி கரெக்டாக போட்டுட்டு ஃபஸ்ட்டு கைக்குழியோட ரெடி அளவு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கை சைடு உள்ள அளவை வந்து நம்ம அந்த அளவுக்கு தைக்கணும் கரெக்டாக அப்படி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். அடுத்து வந்து கையோட ரெடி அளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தையலுக்காக நம்ம ஒரு இன்ச்சோ இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சோ மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சே நமக்கு போதும். இப்போ சைடில் வந்து நம்ம தையலுக்கான அளவு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கையோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல மட்டும் நமக்கு ஒரு ஜாயிண்ட் போட்டு நம்ம தைக்கணும். இப்போ மேலே இருந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நான் வரைஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு கிளியராக புரியும் பாருங்கள். நமக்கு கைக்கு துணி பத்தலைன்னா நீங்களும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நமக்கு ஜாயிண்ட் போட்டது அவ்வளோவா தெரியாது, நீட்டாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வரைஞ்சதுக்கு அப்புறவு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உள்ள துணியெல்லாம் சுருங்கி இருந்தால் நான் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ மேலே வந்து நான் ரெடி அளவில் தான் வரைஞ்சி விட்டுருக்கேன். அதுக்கு பிறகு அதுக்கு கீழே வந்து நம்ம தையலுக்கான சாரி அதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு விட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு இப்போ நான் அதிலே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இவ்வளோ தான். இப்போ வந்து கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பின் பண்ணியிருக்கேன்ல மேலேருந்து கீழே வர அந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து தையல் வரும் ஸ்ட்ரைட்டாக. ஒரு அளவு சுடிதார் வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு சுடிதாரை கரெக்டான அளவு மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணலாங்கிற இதை ஈஸியாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக புரியுற மாதிரி கரெக்டாக சொல்லி தந்திருக்கேன். இது இதோட பேண்ட்டு வந்து கட் பண்ணுற வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.